எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் திருநங்கையர் உரிமைகள் சார்ந்த வரலாறு முடிவடையாத போராட்டங்கள் நிரம்பியது. இந்தியாவின் முதல் திருநங்கை நல வாரியம் 2008இல் தமிழ்நாட்டில் நிறுவப்பட்டு திருநங்கைகளுக்கான அடையாள அட்டைகள் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தின் நால்சா NALSA தீர்ப்பு 2014இல் வெளிவந்த அந்த தீர்ப்பை பின்பற்றி கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் இடஒதுக்கீட்டு நன்மைகளை வழங்குவதற்காக 2015இல் தமிழ்நாடு அரசு திருநங்கைகளுக்கான மிகவும் பின்தங்கிய வகுப்பினராக வகைப்படுத்தியது. இன்னைக்கு நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கை இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாற்று பாலினத்தவர்களின் நலனுக்காக தமிழ்நாடு நீதித்துறையும் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டுள்ளது. எஸ். சுஷ்மா எதிர் காவல்துறை ஆணையர் வழக்கில் தொடர்ச்சியான மாண்டமஸ் ஆணைகள் மூலம் பல நடவடிக்கைகளை சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்தது. அதில் கட்டாய பாலின மாற்று சிகிச்சையை தடுத்தல், ஒரே பாலின தம்பதிக்கு காவல்துறையின் பாதுகாப்பை உறுதி செய்தல், மருத்துவ நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களில் பாடத்திட்டங்களை புதுப்பிப்பதை கட்டாயப்படுத்துதல், அனைத்து அரசு துறைகளிலும் விழிப்புணர்வை கட்டாயப்படுத்துதல் ஆகியவை அடங்கும். இந்த முன்னேற்ற பாதையில் சமீபத்திய சேர்க்கையாக உச்சநீதிமன்றத்தின் சுப்ரியோ உத்தரவுக்கு 2023ஆம் ஆண்டு பதிலளித்து தமிழ்நாடு அரசு ஒரு வரைவு LGBTQIA கொள்கையை வெளியிட்டது. இதன் உச்சமாக தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கை வெளியிடப்பட்டது. 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கையானது திருநங்கைகள், இடைநிலை பாலினத்தவர் எதிர்கொள்ளக்கூடிய தடைகளை நீக்குவதை குறிக்கோளாக கொண்டு அவர்களின் கண்ணியத்தையும் சமத்துவத்தையும் உறுதி செய்கிறது.
பாலின அடையாளத்தில் சுயநிர்ணய கொள்கை சுகாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக பாதுகாப்பு போன்ற துறைகளில் நடைபெறும் மாற்றங்களுக்கு அடிப்படையாக உள்ளது. இந்த கொள்கை கட்டாயப்படுத்தப்பட்ட பாலின மாற்று சிகிச்சையை தடை செய்கிறது. மேலும் மருத்துவம், நர்சிங் பாடத்திட்டங்களில் திருநங்கைகள், இடைநிலை பாலினத்தவர்களின் தேவைகள் பிரதிபலிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. மேலும் ப்ரீ எக்ஸ்போஷர் புரோஃபைலக்சிஸ் போன்ற தடுப்பு நடவடிக்கைகள் மூலம் திருநங்கைகள், இடைநிலை பாலினத்தவர்களுக்கு இடையில் HIV தொற்று அபாயத்தை குறைக்கும் வழிகளையும் ஆராய்கிறது. அடுத்ததாக பள்ளிகள், கல்லூரிகளில் பாகுபாடு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆலோசகர்களை நியமிக்க வேண்டும். தங்கள் பதிவுகளில் ஆண், பெண் ஆகியவற்றோடு திருநங்கை என்கிற விருப்பத் தேர்வையும் சேர்க்க வேண்டும். படிப்பு பாதியில் நிறுத்தப்பட்ட பாலின மாறுபட்ட நபர்களுக்கு, அதாவது திருநங்கை மற்றும் இடைநிலை பாலினத்தவர், உதவித்தொகை, வயது தளர்வு, ஆதரவு ஆகியவை அரசால் வழங்கப்படும். அதேவேளை திருநங்கை மற்றும் இடைநிலை பாலினத்தவர்களின் கல்விச் சான்றிதழ்களில் பெயர் மற்றும் பாலினத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும். பணியிடத்தில் அறிவிக்கப்பட்ட அடையாளத்தின் அடிப்படையில் சம வாய்ப்புகள், அனைத்து நிறுவனங்களிலும் குறைதீர்க்கும் அலுவலர்கள், ஆள் சேர்ப்பு, பதவி உயர்வு போன்றவற்றில் பாகுபாடு இல்லாமை ஆகியவற்றை இக்கொள்கை வலியுறுத்துகிறது. இறுதியாக அவசரகால தங்குமிடங்கள், முன்னுரிமை பட்டா ஒதுக்கீடு, வரிசை உரிமைகள், இலவச சட்ட உதவி, 24 மணி நேர உதவி எண் ஆகியவற்றின் மூலம் பாதுகாப்பையும் ஆதரவையும் இந்த கொள்கை வலுப்படுத்துகிறது. இதன் தொடர் நடவடிக்கைகளை உறுதிப்படுத்த மாநில மற்றும் மாவட்ட அளவிலான குழுக்கள் திருநங்கை பிரதிநிதித்துவத்துடன் அமைத்து செயல்படுத்துதலை மேற்பார்வையிடவும் முன்னேற்றத்தை கண்காணிக்கவும் வழிவகுக்கிறது. இந்த கொள்கை ஆக்கப்பூர்வமானதுதான் என்றாலும் அதில் முன்மொழியப்பட்டுள்ள சீர்திருத்தங்கள் பெரும்பாலும் திருநங்கைகள், அதாவது ஆண் உடலுடன் பெண்ணாக இருப்பவர் உரிமைகளையும் மரியாதையையும் உறுதிப்படுத்துவதில் மட்டுமே கவனம் செலுத்துகின்றன. இந்த சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளும் பரவலான பாகுபாடுகள், வன்முறைகளை எதிர்கொண்டாலும் திருநம்பிகள், பெண் உடலுடன் ஆணாக இருப்பவர், LGBT UIA+ சமூகத்தினரின் உரிமைகள் இக்கொள்கையில் போதுமான கவனத்தை பெறவில்லை. மேலும் கொள்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள பல நடவடிக்கைகள் எப்படி செயல்படுத்தப்படும் என்பது குறித்த விவரங்கள் அதிகம் இல்லை. எடுத்துக்காட்டாக, திருநங்கை சமூகத்தினர் வீடு வாடகைக்கு எடுக்கும்போது எதிர்கொள்ளும் பாகுபாட்டை சமாளிக்க வாடகை வீடுகளை பெற அரசு உதவி செய்யும் என கொள்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அதை நடைமுறையில் சாத்தியப்படுத்துவதற்கான தமிழ்நாட்டின் வாடகை சட்டங்களில் திருத்தத்தை போன்று தேவைப்படும் கூடுதல் கொள்கை செயல்பாடுகள் குறித்து எந்த விவரமோ தெளிவோ வழங்கப்படவில்லை. அதேபோல் திருநங்கை உரிமைகள் சட்டம் அதன் விதிமுறைகளில் உள்ள பாகுபாடுகளை தடுக்கும் கூறுகளை அரசு பின்பற்றும் என கொள்கை கூறுகிறது. எனினும் அதனை உறுதிப்படுத்த மாநில அளவிலான பாகுபாடு தடுப்பு கொள்கைகள், பல்வேறு துறைகளில் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் SOPs போன்ற நடவடிக்கைகள் தேவைப்படுகின்றன. மேலும் இந்த கொள்கை பாலின அடையாளத்தை தானே நிர்ணயிக்கும் உரிமையை வெளிப்படையாக அங்கீகரித்தாலும், அத்தகைய உரிமையை தற்போது உள்ள சட்டம் ஒழுங்குமுறை நடைமுறைகளில் எவ்வாறு அமல்படுத்துவது என்பது குறித்து விரிவான வழிகாட்டுதலும் வழங்கப்படவில்லை. இக்கொள்கையில் LGBTQIA+ சமூகத்தின் பல்வேறு பிரிவுகள் குறித்து குறுகிய அளவில் செலுத்தப்பட்டுள்ள கவனம் விரிவுபடுத்தப்பட வேண்டும். ஏனெனில் பாகுபாடு, வன்முறை போன்ற பிரச்சினைகள் இந்த சமூகத்தின் அனைத்து பிரிவுகளையும் பல்வேறு நிலைகளில் பாதிக்கின்றன. சில நடவடிக்கைகள், குறிப்பாக வரலாற்றில் அளவுக்கு மீறிய பாதிப்புகளை எதிர்கொண்ட திருநங்கை இடைலிங்க நபர்களாக மட்டும் தனியாக வழங்கப்படலாம். மேலும் கொள்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் வெறும் விருப்பத்தேர்வு நோக்கத்தில் மட்டுமல்லாமல், மாநிலம் முழுவதும் நடைமுறைப்படுத்தப்படும் தெளிவான, உறுதியான செயல்பாடுகளோடு இணைக்கப்பட வேண்டும். நடைமுறைச் செயல்பாட்டுக்கு வராத கொள்கை வெறும் வழிகாட்டும் ஆவணமாகவே இருந்துவிடும். உதாரணமாக, தனது பாலினத்தை தானே அடையாளம் காணும் உரிமை அரசு உருவாக்கியுள்ள திருநங்கை விதிகளின் கீழ் அங்கீகரிக்கப்பட்டு திருநங்கை அடையாள அட்டை வழங்கும் நடைமுறையில் சட்டப்பூர்வமாக்கப்படலாம். இந்த கொள்கை LGBTQIA+ சீர்திருத்தங்களில் முன்னோடி மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு வாய்ப்பாகும். இதன் மூலம் பிற மாநிலங்களும் தங்களின் கொள்கைகளில் அனைவரையும் உள்ளடக்கிய சமத்துவத்தை கொண்டு வருவதற்கான பாதையை உருவாக்க முடியும்.
தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கை இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்றைக்கி நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.